Hi everyone, welcome to ATK All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் dinosaur பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்க்கலாம். இந்த உலகத்தில் பல உயிரினங்கள் வாழ்ந்து அழிந்திருக்கிறது. ஆனால் அதில் dinosaur மட்டுமே மக்களால் அதிகம் பேசப்படுகிறது. இந்த அரிய வகை உயிரினத்தை நாம் யாருமே கண்களால் பார்த்ததில்லை, திரைப்படங்களில் மட்டுமே காண்கிறோம். dinosaur பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனிதன் உருவாவதற்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பூமியில் தனது காலடி தடத்தை பதித்த உயிரினங்கள் தான் டைனோசர்கள். மனிதனை விடவும் 64 மடங்கு அதிகம் இந்த உலகை ஆண்டுள்ளது. இவை அளவில் மனிதனை விட மிகவும் பெரியதாக உள்ளது. இவை பறவை இனத்தை சேர்ந்தவை என கூறப்படுகின்றன. டைனோசர்கள் எப்படி இருக்கும் என்பதை நமக்கு முதன் முதலில் திரை மூலமாக காட்டிய திரைப்படம்தான் ஜுராசிக் பார்க். 1842ஆம் ஆண்டு சர் ரிச்சர்ட் ஓவன் என்பவர் டைனோசர்கள் என்ற பெயரின் விளக்கத்தை வெளியிட்டார். dinosaur என்பது கிரேக்க மொழியிலிருந்து வந்தது. டைனோ என்றால் பயத்துடன் பெரியது என்றும், சாரஸ் என்றால் பல்லி என்றும் பொருளாகும். ஆரம்ப கால கிரெட்டேஷியஸ் காலத்தை சேர்ந்த டைனோசராக amarcasaurus உள்ளது. இதன் தலை முதல் வால் வரை மொத்தமாக 30 அடி நீளமும் 3 டன் எடையும் கொண்டது. 23 கோடி நூற்றாண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்து அழிந்த உயிரினம் இந்த டைனோசர்கள். இவை மாமிசம் உண்ணும் dinosaur மற்றும் தாவரம் உண்ணும் டைனோசர்கள் என இரண்டு வகைகளாக உள்ளது. அமெரிக்காவின் மெக்சிகோவில் Megalosaurus என்ற இடத்தில் டைனோசரின் படிமம் கிடைத்த போதுதான் dinosaur என்ற உயிரினம் வாழ்ந்ததை முதன் முதலில் கண்டறிந்தனர். டைனோசர்கள் பல வடிவங்களில் இருக்கிறது. அதாவது நம் கையில் அடங்குவது முதல் மலை அளவிற்கு பெரியதாகவும் உள்ளது. dinosaur அதிக அளவு அறிவு கொண்டது. தங்களுக்குள்ளே பேசிக்கொள்ளும் அளவிற்கு திறன் கொண்டது. தங்களின் ஓசையை வைத்தே பேசிக்கொள்ளுமாம். டைனோசர்கள் தங்களை தாங்களே பரிணாமம் அடைந்து தங்களை ஒரு பறவையாகவும் மாற்றிக்கொண்டன. ஒரு காலகட்டத்தில் சிறிய பறவையாக மாறிவிட்டது என்கின்றனர். அது தற்போது நம் கூட வாழும் பறவையாக கூட இருக்கலாம் என்கின்றனர். டைனோசர்களில் மாமிசம் உண்ணும் டைனோசர்கள் மிக பெரிய அளவில் உள்ளன. tyrannosaurus தன் உருவத்தில் பெரியதாக உள்ளது. இதற்கு 2 கால்கள் மட்டுமே இருக்கும். மற்ற 2 கைகளாக செயல்படும். இது வேட்டையாடி உண்ணும் மாமிச உண்ணியாகும். argentinosaurus என்பவை தாவர உண்ணி dinosaur ஆகும். இவை ஒரு நாளைக்கு 1 டன் தாவரங்கள் உண்ணும். இந்த டைனோசர்களுக்கு நீண்ட கழுத்துகள் காணப்படுகிறது. இதுவே இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய dinosaur ஆகும். இதன் தலை முதல் வால் வரை 100 அடி வரை இருக்கும் என்கின்றனர். டைனோசர்கள் உணவை வயிற்றில் அரைக்க பெரிய பாறைகளை அடிக்கடி விழுங்குமாம். நாம் நினைப்பது போல டைனோசர்கள் சிங்கம் போல கத்தாது. அவை பூனை போல மெதுவாக கத்துமாம். அது மட்டுமின்றி நாம் படத்தில் பார்ப்பது போல இவை வேகமாக ஓடாது. அது மிகவும் மெதுவாகவே செல்லும். முட்டையிட்டு வாழக்கூடியவை ஆகும். இவைகள் பல நிறங்களை பார்க்கும் தன்மை கொண்டது. அதாவது மனிதனின் கண்களுக்கு தெரிவதை விட பல நிறங்கள் டைனோசர்களுக்கு தெரிகின்றன. 17 கோடி வருடங்கள் பூமியில் வாழ்ந்தவை இந்த டைனோசர்கள். இவை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தனது உடலில் வெப்பத்தையும் குளிரையும் மாற்றக்கூடிய திறன் படைத்தது.
இந்த டைனோசர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் தான் பூமியில் ஒரு பெரிய கல் விழுந்ததால் இந்த டைனோசர்கள் உயிரினம் முழுவதும் அழிந்து போயின என்கின்றனர். 14 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட மிகப்பெரிய கல் பூமியில் விழுந்ததால் பல உயிரினங்கள் அழிந்து போயின. அவற்றில் டைனோசர்களும் ஒன்று. அந்த நிகழ்விற்கு பிறகு ஒரு வருடத்திற்கு சூரிய ஒளி பூமியில் படவே இல்லையாம். டைனோசர்கள் அதீத வளர்ச்சி உடையவை. வேகமாக மிக பெரியதாக வளர்ந்து விடுமாம். இதன் பற்கள் குறைந்தது 10 அங்குலம் நீளமாக இருக்கும். டைனோசர்கள் உருவத்திற்கும் மூளைக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும். மிகவும் புத்திசாலித்தனமான டைனோசர்களில் ஒன்று ட்ரூடன் என்கிற வேட்டையாடும் பறவை போன்ற dinosaur ஆகும். ட்ரூடனுக்கு மனிதர்களைப் போல ஸ்டீரியோஸ்கோபிக் பார்வை இருந்தது. பேபி முசாரஸ் என்பவை தான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட டைனோசர்களில் மிக சிறியதாகும். Thank you.